இன்றைக்கி ஸ்வீட்டான ஜவ்வரிசி பாயாசம் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஜவ்வரிசியை நான் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ஊறிச்சு. அதுக்கு நான் தேங்காய் பால் வந்து ஒன்றரை டம்ளர் பால் எடுத்திருக்கேன். வெல்லம் தேவையான இனிப்பு நீங்கள் எவ்வளோ வேணுமோ அது அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு 4-5 பீஸ் தட்டி வச்சுருக்கேன். நட்ஸு வந்து முந்திரி, திராட்சை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அந்த முந்திரியெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் நெய் விட்டு நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நட்ஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக கரண்டி போட்டு டை ரோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம ஜவ்வரிசி போட்டுக்கலாம். நம்ம இப்போ வந்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 கொதி வந்தோடனே வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஜவ்வரிசி நல்லா வெந்துச்சு. பாருங்கள், குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஈவினிங்காக வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோடனே செஞ்சு கொடுத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பாயாசம் நான் செஞ்சேங்க. இப்போது தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால ஸ்வீட்டும் நல்லா கூடவே இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பவுடராக கூட மிக்சியில் போட்டு அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கலந்து விட்டுடலாம் நல்லா. சிம்மில் வச்சே செய்யுங்க, இல்லைன்னா கெட்டியாயிரும். அப்பப்போ கரண்டி வச்சு கட்டி இல்லாமல் எடுத்து எடுத்து விடுங்க. நீங்கள் வெல்லம் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, சர்க்கரை வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதே கலர் போதும்டா. வெல்லம் போட்டிங்கன்னா கலர் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த ஹீட்லேயே நல்லா கரைஞ்சிருங்க. சிம்மிலே வச்சு செய்யலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நீங்களே கலர் நல்லா டிஃப்ரென்ஷியேஷன் ஆகும். ஒரு 10 மினிட்ஸ்லேயே இந்த ரெசிபி செஞ்சிடலாங்க. செஞ்சு சாமிக்கும் படைக்கலாம், வீட்லேயும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா கலர் மாறிடுச்சு வெல்லம் ஆட் பண்ணோன்னே. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நட்ஸ் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம், நெய்யில் வறுத்து வச்சுருக்க நட்ஸ். பாருங்கள், இப்போ நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய்யும் இருக்கும் அதில், ஒரு 2-3 ஸ்பூன் இருந்தால் தான் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நான் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி தாங்க வெல்லம் பாயாசம் செஞ்சேன். ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சூப்பரான ஜவ்வரிசி பாயாசம் ரெடிங்க.